City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
Hormuz ஜலசந்தியை மூட Iran நாடாளுமன்றம் அனுமதி கொடுத்துள்ளதால் கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. Iran இஸ்ரேல் இடையேயான போர் பத்து நாட்களுக்கும் மேலாக தொடர்கிறது. அணு ஆயுத தயாரிப்புக்கு தயாராவதாக கூறி Iran மீது இஸ்ரேல் சென்ற பதிமூன்றாம் தேதி தாக்குதலை தொடங்கியது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் நட்டான்ஸ், இஸ்ஃபஹான், ஃபார்டோ ஆகிய மூன்று அணுசக்தி நிலையங்களில் அமெரிக்கா நேரடி தாக்குதல் நடத்தியது. அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கிய நிலையில் ஹார்முஸ் ஜலசந்தி கடல் வழித்தடத்தை மூடுவதற்கு Iran நாடாளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. வளைகுடா நாடுகளில் இருந்து கச்சா எண்ணெய் கொண்டு வருவதற்கான முக்கிய கடல் வழியாக ஹோர்முஸ் ஜலசந்தி இருக்கிறது. உலக நாடுகளுக்கு தேவையான இருபது சதவீத கச்சா எண்ணெய் இந்த நீரிணைப்பு வழியேதான் பல்வேறு பகுதிகளுக்கு கப்பலில் கொண்டு செல்லப்படுகிறது. இதனால் கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஹோர்முஸ் சர்வதேச வர்த்தகத்திற்கான மிகவும் பரபரப்பான கடல் பாதைகளில் ஒன்றாகும். அதன் மூடல் உலகளாவிய வர்த்தகத்திற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கச்சா எண்ணெய் விலை உயர்ந்தால் பெட்ரோல், டீசல் விலைகளும் உயரும். இதுகுறித்து ஆய்வாளர்கள் கூறுகையில், உலகின் மூன்றாவது பெரிய கச்சா எண்ணெய் உற்பத்தியாளர் Iran மீதான தாக்குதல் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கச்சா எண்ணெய் விலை தாறுமாறாக உயரும். இதன் தாக்கம் உலகம் முழுவதும் இருக்கும் என்று தெரிவித்தனர்.